ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது போன வருஷம் 2023 TNPSCல நிறைய எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு அது ஒரு பேப்பராக எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே இருந்திருக்கும். அதில் ஒவ்வொரு எக்ஸாம்லேயுமே இது மாதிரி சரியான இணையை கண்டறிக, பொருத்தமான சொல்லை தேர்வு செய்க, பொருந்தாததை தேர்வு செய்க, அது மாதிரி நிறைய கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே நம்மளோட தமிழ் புக்ஸில் ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியுமே சொல்லும் பொருளும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம நல்லா படிச்சுக்கிட்டோன்னா அவங்க எப்படி கொஷின் கேட்டாலும் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அதில் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 20 கொஷின் மட்டும் பார்ப்போம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், சரியான இணையை கண்டறிக. கதி துணை, பேரு மிகுதி, தரம் செல்வம், நனி தகுதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் சரியான இணை என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பாருங்கள், கதி துணை இதுதான் சரியான இணையாக கொடுத்துருக்காங்க. பேரு செல்வம், தரம் தகுதியாக இருக்கும், நனி மிகுதியாக இருக்கும். இதையே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு சரியானது என்னென்னா பேரு அப்படின்னு இருக்கு இல்லையா, பேரு தான் இங்கே வந்து செல்வம், தரம் தகுதி, நனி மிகுதி, இதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்து கதி துணை இது மட்டும் சரியாக கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அந்த சொல்லும் பொருளுமா படிச்சிட்டோம்னா இவங்க இது மாதிரி மாற்றி கொடுத்தாலோ இல்லை சரியான இணையை கண்டறின்னு கேட்டாலோ எப்படி கேட்டாலும் நம்மளால ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். இப்போ இதில் பாருங்கள், நம்ம ஒரே கொஷினுக்கே 4 கொஷினுக்குரிய ஆன்சர்ஸாக படிச்சிட்டோம். இப்போ இது எல்லாமே நமக்கு தனித்தனி கொஷின்ஸாக கேட்குறதுக்கும். அடுத்த கொஷின் பாருங்கள், பொருந்தா சொல்லை கண்டறிக. போது, கம்மல், செம்மல், அரும்புன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பொருந்தாதது எது? ஆப்ஷன் பி கம்மல் கொடுத்துருக்காங்க. மற்ற 3 ஆப்ஷன் என்ன இருக்குது? மலரோட 7 நிலைகளில் 3 நிலைகளை கொடுத்துருக்காங்க. கம்மல் மட்டும் அந்த மலரோட 7 நிலைகளை குறிக்காது. முகை, மொட்டு, மலர், அலர், வி, செம்மல், போது, அரும்பு இது எல்லாமே மலரோட 7 நிலைகளை குறிக்கும். அடுத்து பாருங்க, தில்லம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி எனும் சொற்கள் எதனை குறிக்கும் வேறு பெயர்கள் அப்படின்னு இருக்கு. இதுல சரியான விடை காடு. இது லெசன்ல ஒரு பேஜ்ல காடை குறிக்கும் வேறு பெயர்கள்னு ஒரு 10-20 பேர் கொடுத்துருப்பாங்க. அதை நல்லா படிச்சிட்டோம்னா இதை ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். அடுத்த கொஷின் பாருங்க, சொல் பொருள் பொருத்துக. இது எல்லாமே ஒவ்வொரு லெசனுக்கும் பின்னாடியுமே சொல்லும் பொருளும்னு கொடுத்துருப்பாங்க. அதை நல்லா படிச்சுட்டோம்னா இது மாதிரி கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ இதில் பாருங்க, கெடி கலங்கி, கெடி கலங்கி இதுக்கு சரியான விடை என்ன? கெடி கலங்கி மிகவும் வருந்தி. சேகரம் அதுக்கு சரியான விடை கூட்டம். வாகு அதுக்கு சரியான விடை சரியாக. மெத்த அதுக்கு சரியான பொருள் மிகவும். அடுத்த கொஷின் பாருங்க, இதுவும் சொல் பொருள் பொருத்துக. இதுல பாருங்க, பொலம், பொலம் அப்படின்றது எதை குறிக்கும்? பொலம் அப்படின்னா அழகு. கடறு, கடறு குறிப்பது காடு. கோடு அதுக்கு சரியான பொருள் கொம்பு. குருளை அதற்கு சரியான பொருள் குட்டி.
அடுத்த கொஷின் பாருங்க, பாசவர் என்பதன் பொருள் என்ன? பாசவர் அப்படின்றது வெற்றிலை விற்போரை தான் நம்ம பாசவர் அப்படின்னு சொல்வோம். அடுத்து மடி என்னும் சொல்லியிருக்க இரு பொருள் தரும் இணைகள்ல சரியானது என்ன? மடி அப்படின்னா நம்ம சோம்பல் அப்படின்னு படிச்சிருப்போம். அப்ப சோம்பல் அப்படின்ற பொருளையும் குறிக்கும், மடித்தல் அப்படின்ற பொருளையும் குறிக்கும். அடுத்த சொல் பொருள் பொறுத்துக. இதுல பாருங்க, நாளிகேரம். நாளிகேரம் அதற்கு சரியான பொருள் என்ன? நாளிகேரம் அப்படின்னா தென்னை. அடுத்து கோழி அப்படின்றது அரச மரத்தை குறிக்கும். சாலம் அதற்கு சரியான பொருள் ஆச்சா மரம். தமாலம் அதுக்கு சரியான பொருள் பச்சிலை மரம். அடுத்து சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளும்லேயே தவறான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு சரியான இணையை கண்டறிக, தவறான இணையை கண்டறிக, பொருந்தாததை தேர்ந்தெடுக, பொறுத்துக, இது மாதிரி எந்த மாடலில் வேணாலும் கேட்கலாம். அது எல்லாத்துக்குமே நம்ம அதை சொல்லும் பொருளும் படிச்சோனாலே போதும். இப்போ இதில் தவறான இணை என்ன? அளந்தவர் கொடையாளர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறான இணை. அளந்தவர் அப்படின்றதுக்கு சரியான பொருள் வறியவர் அப்படின்றத குறிக்கும். இங்கே கொடையாளர்னு கொடுத்துருக்காங்க. மற்றதெல்லாம் பாருங்க, கிளை அப்படின்னா உறவினர், பேதையார் அறிவற்றவர், போற்றார் பகைவர், இதெல்லாமே சரியான பொருள் தான். அடுத்து சொல் பொருள் பொறுத்துக. இதுல பாருங்க, மைவனம். மைவனம் அப்படின்னா மலைநெல், முருகு அது தேன், மதியம் நிலவு, துவரை பவளம், இதெல்லாமே நமக்கு புத்தகத்துல உள்ளதுதான். அடுத்து குண்டம் எதை குறிக்கிறது? குண்டம் அப்படின்றது குளிக்கும் நீர்நிலையை குறிக்கும். அடுத்து பொருந்தாத இணையை தேர்க. மல்லெடுத்த, மல்லெடுத்த வலிமையற்ற, அதை தான் பொருந்தாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே வலிமை பெற்ற அப்படின்னு வந்திருக்கணும். மீதி எல்லாமே சரியானது தான். சமர், போர், எக்களிப்பு, பெருமகிழ்ச்சி, நல்கும் தரும், இதெல்லாமே சரியான பொருள் தான். அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின் பாருங்க, சரியான இணையை தேர்க. அணுகு பொய்மை, ஐயம் தெளிவு, ஊக்கம் விலகு, உண்மை சோர்வு. இப்போ இதுக்கு சரியான இணை என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஐயம் தெளிவு, அதை தான் சரியான இணையாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது எல்லாத்துக்குமே இது வந்து எதிர்ச்சொல் அது மாதிரி இருக்குது. இப்போ இங்கே பாருங்க, அணுகு அதுக்கு சரியான எதிர்ச்சொல் வந்து விலகா இருக்கும். அதே போல் ஐயம், ஐயம் தெளிவாக இருக்குது, ஊக்கம் சோர்வாக இருக்குது, உண்மை பொய்மை, இதெல்லாமே எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. இந்த எதிர்ச்சொல்லையே ஐயம் தெளிவு அதுதான் சரியான எதிர்ச்சொல்லாக இருக்குது. மீதி எல்லாமே மாறி மாறி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பொருள் கொடுக்காம எதிர்ச்சொல்லையே சரியான இணையை தேர்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து எதிர்ச்சொல். மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? மிசை அதற்கு எதிர்ச்சொல் கீழே. அப்போ அதற்கான பொருள் என்னவா இருக்கும்? மிசை என்பதன் பொருள் என்ன இருக்கும்? மேலே. எப்பயுமே இந்த கொஷின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. பொருள் கேட்டிருக்காங்களா எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களான்னு தெரிஞ்சு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஏன்னா இவங்க பொருளும் கொடுத்துருப்பாங்க எதிர்ச்சொல்லும் கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன் பியில் மிசை என்பதன் பொருள் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏல மிசை என்பதன் எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஈதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை எழுதுக. ஈதல் அப்படின்னா நமக்கு கொடுத்தல் அப்படின்றது தான் பொருள். இங்கேயும் பாருங்க, பொருளும் கொடுத்துருப்பாங்க, எதிர்ச்சொல்லும் கொடுத்துருப்பாங்க. நமக்கு பொருள் கேட்டிருக்காங்களா எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களான்னு நம்ம பார்த்து எழுதணும். நம்ம அவசரத்தில் டக்குன்னு ஈதல் அப்படின்னு பார்த்தோன்னே கொடுத்தல்னு போட்டுறக்கூடாது. அவங்க எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களா பொருள் கேட்டிருக்காங்களான்னு பார்த்து தான் எழுதணும். இப்போ இங்கே ஈதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்னது? ஏற்றல். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. புரிசை. புரிசை அப்படின்றது மதில குறிக்கும். அடுத்து புலை அப்படின்னா சாளரம். பனை அப்படின்னா முரசை குறிக்குது. கயம் அப்படின்னா நீர்நிலையை குறிக்குது. சொல்லும் பொருளும் இதுல தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல தவறான இணை மேதி மயில்னு கொடுத்துருக்காங்க. மேதி அப்படின்னா எருமையை குறிக்கும். இங்கே மயில்னு தவறாக கொடுத்துருக்காங்க. மற்ற ஆப்ஷன்ஸ்ல எல்லாமே சரிதான். மா அப்படின்னா வண்டை குறிக்கும், மது அப்படின்னா தேன் குறிக்கும், வாவி அப்படின்னா பொய்கையை குறிக்கும். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. நம்ம ஏற்கனவே அளந்தவர் அப்படின்றதுக்கு தவறான இணையை தேர்ந்தெடுன்னு கொஷின் கேட்டிருந்தாங்க. இங்கே பொருத்துகளை கேட்டிருக்காங்க பாருங்க. நம்ம அளந்தவர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அளந்தவர் அப்படின்னா வறியவர் பார்த்தோம். அடுத்து நோன்றல் அப்படின்னா பொறுத்தல். கிளை உறவினர், போற்றார் பகைவர். அடுத்த கொஷின், அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை எழுதுக. அணுகு அதற்கு சரியான எதிர்ச்சொல் என்ன? விலகு. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. சேகரம். சேகரம் அதற்கு சரியான பொருள் என்ன? சேகரம் கூட்டம். கெடி கலங்கி மிக வருந்தி. ஏற்கனவே நமக்கு கெடி கலங்கி ஒரு பொருத்துகளை கேட்டிருந்தாங்க. அடுத்து விண்ணம் சேதம். வாகு சரியாக. வாகும் நம்ம ஒரு பொருத்துகளை பார்த்திருந்தோம். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. இதுல கடும்பு. கடும்பு அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? கடும்பு சுற்றம். அடுத்து நரளும், அதுக்கு சரியான பொருள் ஒலிக்கும். அடுத்து பொம்மல், அதற்கு சரியான பொருள் சோறு. படுகர் அப்படின்னா பள்ளம். இப்போ நமக்கு பொறுத்துக ஃபுல்லாக படிச்சோன்னா இதை தனித்தனி ஒன் வேர்ட்ஸாக கேட்டாலும் நம்மளால ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். சொல் பொருள் பொருத்துக. முனிவு. முனிவு அதற்கு சரியான பொருள் என்ன? முனிவு அப்படின்னா சினம். முனிவர்கள் எப்பயுமே கோவமா இருப்பாங்க அப்படின்னு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. அடுத்து தார், அதற்கு சரியான பொருள் மாலை. தமர் அதற்கு சரியான பொருள் உறவினர். முடி அதற்கு சரியான பொருள் தலை. இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கு. அடுத்து பௌதிகம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தேர்க. இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பௌதிகம் அப்படின்னா நமக்கு இயற்பியலை தான் குறிக்கும். இப்போ உங்களுக்கு சொல்லும் பொருளும் படிச்சோன்னா அது எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. நான் ஒரு 3 கொஷின்ல இருந்து மட்டும்தான் நான் ஒன் வேர்ட்ஸ் எடுத்திருந்தேன். அதுலேயே நமக்கு ஒரு 20 கொஷின்ஸ் கிட்ட இருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல இது மாதிரி மற்ற ஒரு 10-12 எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதுலேருந்து நம்ம 3 3 கொஷினாக எடுத்து இது மாதிரி 20 கொஷின்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.